Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என்மேல் அவர் பிரியமாக இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். ஆமீன். தாவீதுக்கு ரொம்ப வயதானப்போ அவர் நடந்து வந்த பாதைகளையும் ஆண்டவர் அவர் நடத்தின விதத்தையும் திரும்பி பார்த்து சொல்கிறாரு, கர்த்தர் என்னை தப்புவித்தார் அப்படின்னு. இந்த தாவீதோட வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் வந்தது. கோலியாத் கூட ஃபைட் பண்ணும்போது கர்த்தர் அவரை தப்புவித்தார். சொந்த மாமனாரான சவுல் தாவீதை கொல்றதுக்கு முயற்சி பண்ணார். அதுலேயும் கர்த்தர் தாவீதை தப்புவித்தார். பெலிஸ்தர்கள் அவரை கொல்றதுக்கு எத்தனையோ தடவை முயற்சி பண்ணினாங்க, ராட்சதர்களை எல்லாம் அனுப்பினாங்க. அதுலேயும் தேவன் தாவீதை தப்புவித்து அவரை பாதுகாத்தார். இவ்வளவு ஏன், அவரோட சொந்த மகனே அவரை கொல்லணும்னு சொல்லி ட்ரை பண்றான், அவனுடைய கைக்கும் தாவீதை தப்புவித்தார். இப்படி பல காரியத்துல தேவன் அவரை அவருடைய சத்துருக்கள் கையிலிருந்து தப்புவித்து பாதுகாத்தார். இதையெல்லாம் அவர் நினைத்து ஆண்டவரை துதித்து பாடினது தான் இந்த வார்த்தை, கர்த்தர் என் மேல பிரியமா இருந்தபடினால என்னை தப்புவித்தார் அப்படின்னு. சரி, தேவன் தாவீது மேல ஏன் பிரியமா இருந்தாரு? கர்த்தரே தாவீதை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கிறாரு. தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனா கண்டேன், எனக்கு சித்தமானதையெல்லாம் அவன் செய்வான்னு. அதனாலதான் தேவன் அவர் மேல பிரியம் வைத்து அவரை பாதுகாத்து தப்புவித்தார். சரி, ஆண்டவர் ஏன் உங்களை நேசிக்கணும்? ஏன் உங்க மேல பிரியமா இருக்கணும்? ஏன் உங்களை தப்பு வைக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படின்னா நீங்க ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவங்களா இருக்கீங்களா? நாம நம்ம இஷ்டப்படி வாழ்ந்துட்டு நம்ம இஷ்டப்படி நடந்துட்டு ஆண்டவர் என்னை பாதுகாக்கணும், என்னை நடத்தணும்னு சொன்னா இதெல்லாம் சரியா? அப்போ தினமும் நீங்க ஜெபிக்கும்போது, ஆண்டவரே தாவீதை போல உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனா நான் இருக்கணும், உமக்கு பிரியமானதை எப்பொழுதுமே நான் செய்யணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இப்படி ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் நிச்சயமா உங்க மேல பிரியமா இருப்பாரு, உங்களை தப்பு வைப்பார், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாகவும் இருக்கும். நீங்க நினைக்கலாம், இப்ப இருக்கிற சூழ்நிலையிலலாம் இப்படியெல்லாம் இருக்க முடியுமான்ற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்மளால முடியுதோ முடியலையோ அது ரெண்டாவது தான். நான் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருக்கணும், அவருடைய சித்தத்தை செய்யணும்னு ஃபர்ஸ்ட் விரும்பணும், வாஞ்சிக்கணும், அதுக்காக ஜெபிக்கணும். அதுக்கு ஆண்டவர் கிருபை தருவார். நீங்க விரும்பி உங்களை ஒப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அவர் உங்களை அழகா நடத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோட உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. தாவீதை நடத்தினவர் உங்களையும் நடத்துவார். அவர் உங்க மேலேயும் ரொம்ப ரொம்ப பிரியமா இருக்கிறார். ஆமீன். God bless you.